தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நாளை மறுதினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவை பள்ளி தாளாளர் வின்சென்ட் ஆரோக்கியராஜ் துவங்கி வைத்தார். சமத்துவ பொங்கல் விழாவில் ஆசிரியைகள், ஆசிரியர்கள் ஒரே மாதிரியான சீருடைகள் அணிந்து வந்து விழாவில் 50க்கும் மேற்பட்ட பானைகள் வைத்து பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து பள்ளி மைதானத்தில் மாணவர்களின் நடனம், நாடகம், பேச்சுப் போட்டி உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. அப்போது சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவர்கள் உற்சாகமாக நடனமாடி பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
கொண்டாடு கொண்டாடு கொண்டாடு, கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. ஆயிரம் இருந்தாலும் கடவுள் இது தாய் வீடு. கொண்டாடு கொண்டாடு, உன்னை கொட்டி வந்து கொண்டாடு. வித்து ஒண்ணு விளைஞ்சாங்க முத்து விளையுது நன்னாடு. கொண்டாடு கொண்டாடு, கொண்டாடு, பச்சை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நாடு விளையிற தென்னாடு.
ஜல்லிக்கட்டு பொங்கலடா. அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா பொங்கல் பொங்கல். இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா பொங்கல் பொங்கல். கேளுங்கடா வாய பொத்தி, ஆடுங்கடா என்ன சுத்தி, கொத்தி கொத்தி பாட போறே என்ன பத்தி கேளுங்கடா.
இவன் வந்தா வந்தா.